UGTRB BRTE exam பத்தின தகவல் கொடுக்க இந்த வீடியோ மேக் பண்ணோம். ஸோ நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேகன்சி இன்க்ரீஸ் பற்றியும் அதே மாதிரி ரிசல்ட் வந்து எப்போ வந்து வெளியிடுவாங்க பார்த்தீங்கன்னா நம்ம டிஆர்பியில் வந்து கொடுத்த தகவலை வந்து நம்ம வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எலெக்ஷன் பற்றின ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி சொல்றதுக்கு அந்த வீடியோ நம்ம மேக் பண்ணது. ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணுறதை பற்றி நாளைக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ இதனால் வந்து நம்மளுக்கு இந்த ரிசல்ட் அப்படின்றது ஆல்மோஸ்ட் நம்ம மார்ச் 15 16 தேதிக்குள்ளே இல்லை 20 தேதிக்குள்ளேயே நம்மளுக்கு வரும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. மேக்சிமம் வந்து மார்ச் 25க்குள்ள நம்மளுக்கு ரிசல்ட் வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் பட் நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எலெக்ஷன் பத்தினால ஒரு தகவல் வந்து கொடுக்க போறாங்க, எப்போ வந்து எலெக்ஷன் நடைபெற போகுதுன்னு சொல்லிட்டு. அந்த எலெக்ஷன் டேட் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு ப்ராசஸ் வந்து நடைபெறாது. அதான் ஒரு முக்கியமான தகவல். ஸோ இதனால வந்து எலெக்ஷன் அப்புறம் தான் நம்மளுக்கு ரிசல்ட் வந்து வெளியே வருமா அப்படின்றத நம்மளால கரெக்டாகவும் சொல்லவும் முடியாது, சரிங்களா? ஸோ அதனால வந்து நாளைக்கு வந்து பார்த்தீங்க, அதனால நாளைன்னு சொல்லி போட்டிருந்தோம். நாளைக்கு வந்து இந்த எலெக்ஷன் பத்தின தகவல் வந்து கொடுக்கறதுனால இந்த ரிசல்ட் வெளியீடு அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா மாற்றம் எதுவும் இருக்கலாம். மேபி வந்து அதுக்குள்ள நம்மளுக்கு ரிசல்ட் வர வாய்ப்பு இல்லை. மார்ச் 15க்குள்ள நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணணும். மார்ச் 15லேருந்து 25க்குள்ள அந்த ரேஞ்சில் எப்போனாச்சும் நம்மளுக்கு ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த ஒரு அனௌன்ஸ் பண்ண நாளைக்கு இருக்கிற அனௌன்ஸ் பண்ணால இதோட மாற்றங்கள் வந்து எப்படி மாறும் அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு தெரியாது, சரிங்களா? நம்ம நேற்றைய தினம் நம்ம சொன்னோம் வேக்கன்சி பத்தியும் ரிசல்ட்டோட ப்ராசஸிங் வந்து நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பி வந்து ஓப்பன் டாக் கொடுத்துருந்தாங்க, ஓகேங்களா? பட் இன்றைய தினம் வந்து இந்த எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் நாளை வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்க போறாங்க. ஸோ அதனால வந்து எந்த மாற்றம் வரும் அப்படின்றத நம்மளால கரெக்டாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ல முடியாது, ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் வந்து இந்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.